பார்க்கலாங்க. ஃபேமிலியோட உட்காந்து ஜாலியாக ஒன் டைம் பார்க்கலாம். காமெடியாக இருந்தது. ஜான் விஜய் அண்ட் சாம்ஸ் அவங்களோட நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களோட டைமிங் காமெடியெலாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் சரவணன் சார் வருவார். அவர் குடிகார ஒரு குடும்பமாக ஒரு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அபி சரவணன், ஆக்சுவலி விஜய் விஸ்வா இதில் ஹீரோவாக பண்ணியிருக்காப்புல. ஃப்ரெண்ட்ஷிப் ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஷிப் தான் மெயின் தீமு. ஃப்ரெண்ட்ஷிப் கூட ஒரு காதல் காமெடி வச்சு ஒரு சரவெடியாக கொடுத்துருக்காங்க. ஒரு Low Budget-டில் ஒரு தரமான படம். பட் ஜான் விஜய் காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஹீரோ ஹீரோயின் சூப்பராக நல்லா இருக்காங்க. பேர் நல்லா இருக்கு, அவ்வளோ. Second half Kumari is a name. அந்த அவரோட நேம், அந்த மீனவ குடும்பம், அது ரெலவெண்ட்டாக அந்த கும்பாரி. மேபி கும்பாரியோட மீனிங் என்னன்னு எனக்கே தெரியாது. சரி, மேபி will after that நெட்டில் சர்ச் பண்ணலாம்.
சார் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா தலைப்பே பார்த்தீங்கன்னா கும்பாரின்னு சொல்லி குமரி மாவட்டக்கூடிய அந்த நட்பு சொல்லக்கூடிய ஒரு வாசனை தான் படத்தோட தலைப்பே வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த தலைப்புலேயே உங்களுக்கு ஒரு வித்தியாசப்படுத்திட்டாங்க இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸ்னு இப்போ சொல்கிறோம், ப்ரோன்னு சொல்கிறோம், உங்கள் வயசுக்கு நிறையா சொல்லியிருப்பீங்க. பட் கும்பாரிங்கிறது ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது.
படம் போர் அடிக்காம இருக்கா?
இல்லை சார், கலகலகலன்னு போச்சு சார். ஒரு 2 மணி நேரம் போனதே தெரியல. எனக்கு 61 வயசாகுது. என் வயசுல அந்த படத்தை ரசித்தேன் சார். தேட்டரில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த படம். சாங் ஒரு நல்ல சாங் ஒன்று இருக்குது. ஒரு நட்பை பற்றின ஒரு இதை பற்றின ஒரு சாங்கு சிற்பின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார். இல்லை இல்லை சார், இது வித்தியாசமாக தான் சார் இருக்குது. ஏன்னா காதலுக்கு கொடுத்த முக்கியம் நட்புக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே இவங்க ஒரு வித்தியாசமான கோணத்தில் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட்டும் இருக்குது. அது சிறப்பாக ஜான் விஜய் பண்ணியிருக்காரு சார். வித்தியாசமாக பண்ணியிருக்காரு. ரொம்ப பிடிச்சிருக்கு சார். நல்லா இருந்துச்சு சார். நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மகானா சஞ்சீவி. கர்மேகங்கள் கலைகின்றன வா வரலாம் வா இப்போ தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு என்னோட மூவி. இப்போ அதை தொடர்ந்து 2024ல் ஜான்வரி 5 ஃபஸ்ட்டு இந்த மூவி ரிலீஸ் ஆயிருக்கு கும்பாரி. ஆடியன்ஸோட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கணும், அதை பேஸ் பண்ணி தான் பண்ணோம். கான்செப்ட் என்னென்னா ஃப்ரெண்ட்ஷிப் பேஸ் பண்ணது, அப்புறம் பிரதர் அண்ட் சிஸ்டர் அவங்களுக்கான ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், எமோஷ்னல் ட்ராமா எல்லாமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தேட்டருக்கு வந்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த இயர்க்கான பெஸ்ட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம் நாங்கள் நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பனிங்கில் இருந்து எல்லாருமே சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருக்கணும். ஸோ படம் பார்க்கும்போது எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் சிரிச்சுட்டே இருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக கவலையை மறந்து 2 மணி நேரம் சிரிச்சுட்டே இருக்கலாம். தியேட்டருக்கு வந்து பாருங்கள், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Happy new year and happy Pongal.
சரவணனும் அந்த பேரும் ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்காங்க. It's a good watch, good to watch. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. குடும்பத்தோட பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக எப்படி வந்து ஒரு ஃப்ரெண்டுக்காக ஒருத்தர் இன்னொருத்தர் எப்படி இது உயிரை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது லொக்கேஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக போகுது படம். ரொம்ப காமெடியாக சாம்ஸு, ஜான் விஜய், பருத்தி வீரன் சரவணன் இவங்க எல்லாரையும் வச்சு மையமாக வச்சு இதுவாக பண்ணியிருக்காங்க. அபி சரவணன் ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்காரு. விஜய் விஸ்வா படத்தில் ஹீரோ ரொம்ப நல்லா இயல்பாக பண்ணியிருக்காரு. It's a good time, good one to watch. அதான் கும்பாரின்றது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதை ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு இதாக சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தர் கும்பாரி கும்பாரின்னு கூப்பிட்டுக்கிற மாதிரி அது புதுமையாக இருக்குது. அந்த கடல் பக்கம் நடக்கிற மீனவர்கள் அவங்க பக்கம் உள்ள ஒரு கதையை வந்து ரொம்ப இயல்பாக சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலாக அந்த லொக்கேஷன்ஸ் வந்து ரொம்ப பிரமாதம். படத்தில் யூஸ் பண்ண நிறையா லொக்கேஷன்ஸு, பர்டிகுலர்லி திற்பரப்பு, அந்த அணைக்கட்டு, அந்த பேச்சிப்பாறை அணைக்கட்டு, அதுலேருந்து எடுத்துக்கிற லொக்கேஷன்ஸ் அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது படத்தில். It's a good film. நல்லா நல்லா.
வணக்கம் எல்லா நேயர்களுக்கும். இந்த கும்பாரி திரைப்படத்தினுடைய முதல் பாடல் அவிய இவியங்கிற பாடலை வந்து நான் இசையமைச்சிருக்கேன். மக்களோட சேர்ந்து இந்த படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக திரைப்படத்துக்கு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு திரைப்படம். மொத்தமாகவே நல்ல ஒரு காமெடி. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்த்து ரசிக்கும்படியாக இருக்கிறது. எல்லாரும் வந்து இதுக்கு ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றும் அன்புடன் வணக்கத்துடன் ஜெய் பிரகாஷ். நன்றி, வணக்கம்.
ஒரு நட்பு கண்டு இருந்துச்சு இந்த படம். ஆனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னைய பொறுத்தவரை இந்த படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. அதுதான் என்னைய பொறுத்தவரை இந்த படம் நல்லா ஒர்த்தாக இருக்குது. ஏன்னா நான் இந்த படத்தை ஏற்கனவே பார்த்தேன் ஒரு இதில். திருப்பி நான் பார்க்கும்போது அங்கே பார்த்ததை விட இது நல்லா இருக்குது ப்ரோ. அவ்வளோதான்.
படத்துல சாங்ல எப்படி இருந்தது?
சாங் நல்லா இருக்கு ப்ரோ.
ஹீரோ எப்படி நல்லா நடிச்சிருந்தாரா?
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகே.
அதில் விஜய் விஸ்வா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து ஏற்கனவே ஒரு இதில் வந்து என்னை அசிங்கமாக பண்ணிட்டாரு அப்படின்ட்டு நிறைய மீடியாவில் அது போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர் எதுவுமே பண்ணல, எல்லாமே நல்லதாக தான் பண்ணார். இன்றைக்கும் நான் இந்த படத்தை பார்க்க வந்ததே அவர் மூலியமாக தான் இங்கே பார்க்கவே வந்தேன். அது வந்து
படத்துக்கு இந்த கும்பாரி டைட்டில் வச்சுருந்தா புரிஞ்சுதா? என்ன கும்பாரினா என்னன்னு தெரிஞ்சுதா?
புரிஞ்சுண்ணா, புரிஞ்சு.
கும்பாரினா என்னன்னு?
கும்பாரின்னா நட்புக்கு உண்டான ஒரு இலக்கணம் அப்படின்னு புரிஞ்சு.
ஓகே.